கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களை தப்புவிக்கிற கர்த்தர். சிம்பிளா 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 1 அதிகாரம் 10வது வசனம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவையே நம்பி இருக்கிற உங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறார். எல்லாத்திலிருந்து உங்களை தப்புவிப்பார். ஒரு சிறைச்சாலையின் அனுபவம், மரண கண்ணிகள் சிக்கல்கள் பற்றி கொண்ட போது அந்த மரணத்துக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலை தப்புவித்தார். இது முதல் வசனத்துல. ஏன்னா கர்த்தர் எங்களை தப்புவிப்பார் அவருக்கு தெரியும். சிறைச்சாலைக்குள்ள இருக்கும்போது முந்தின நாள் ராத்திரி வந்தார், தூதன் வந்து தட்டி எழுப்பினார், ட்ரெஸ்ஸை போட்டுன்னு சொன்னார், வெளியே கூட்டி கொண்டு விட்டார். அப்படி வெளியே வர முடியாத சிக்கல்ல இருந்து உங்களை விடுவிப்பார். இன்னைக்கு அழகா சொல்லார், ஒருவேளை உங்களை தூக்கே வச்சுட்டாங்க, ஊரார் உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க, கவலையே படாதுங்க, கர்த்தர் உங்களை தப்பு வைக்கிறார். எப்படின்னு சொல்றேன், சோதோம் கொமோராவை அழிக்க கர்த்தர் சித்தமான போது ஆபிரகாம் முழங்கால் நின்று வேண்டிக் கொள்கிறார். அப்போ ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தர் லோத்தை விடுவிக்கும் போது தூதர்கள் அவனை கரங்களை பிடிச்சிட்டு போகும்போது ஒரு மலைக்கு ஓடிப்போங்கிறாங்க. பின்னால பாத்தீங்கன்னா அங்க ஒரு மலை இருக்கு. இதே போல ஒரு மலைக்கு ஓடிப்போன்னு சொல்றாங்க. இந்த மலைக்கு போக என்னால முடியாது ஐயா, நான் என்ன வயதாயிட்டுன்னு சொன்ன உடனே சரி பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு போறேன்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, இந்த பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா பெரிய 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 கட்டடம் பின்னால இருக்கு. இந்த கிராமத்துக்கு போன்னு சொல்றது போல நான் சொல்ல, உங்களை பட்டணத்திலையும் குடியேற பண்ணுவார், மலையிலையும் குடியேற பண்ணுவார், வெளிநாட்டுல குடியேற பண்ணுவார், முடியாததை முடித்து தருவார். உங்க விசா ப்ராப்ளம் சால்வ் ஆயிட்டு, உங்க சர்ச்சில் அந்த லேண்ட்ல இந்த ப்ராப்ளம் மாறி போச்சு. சுத்தி இருக்கிறவங்க பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. சபையில இனி பிரச்சனையே இல்லைங்க, சபைக்குள்ளும் இல்லை, சுற்றி இருக்கவங்களா இல்ல. சமாதானத்தின் தேவன் எல்லாவற்றிலும் உங்களை தப்புவிப்பார். ஏன்னா சிங்கத்தின் வாய் நின்றும் கரடின் வாய் நின்றும் தப்புவித்த தேவன் அந்த கோலியாத்தை ஜெயிக்க கிருபை கொடுத்தது போல உங்க சத்துருவை மேற்கொள்ள கிருபை கொடுப்பார். நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. எவ்வளவு நல்ல கர்த்தர். சிங்கக்கபியில தூக்கிப்பட்ட தானியேல் ஜெயித்து வெளியே வந்தாரே, அக்கினிக்குள்ள போட்டாங்க, கர்த்தர் கூட நடந்து அழகா சுகமா பிரகாசமா கூட்டு வந்தார். எல்லா பிரச்சனையும் மாறி போச்சு. இந்த ஆண்டு போங்க சந்தோஷமா, தப்பு வைக்கப்பட்டீங்க, கர்த்தரை துதியுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்க. தப்புவித்து விடுவித்து ஆசீர்வதித்து சமாதானத்தால் நடத்தி எல்லா காரியங்களையும் அந்த குடும்பத்தின் தேவைகளை சந்தித்து அவங்க எதிர்பார்க்கிறதெல்லாம் கர்த்தர் நான் எல்லாவற்றிலும் சமாதானத்தின் தேவன் எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென்.